தான் அது ஈக்குவலண்டான யூஎஸ் வேர்டு. இப்போ டேப், இப்போ டேப் வாட்டர் டேப், அதை வந்து ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவாங்க ஒரு வார்த்தை. இப்போ இந்தியாலையும் வந்துருச்சு இது, ரைட்? இந்தியாலையும் வந்துருச்சா? இப்போ யூஎஸ் வேர்டு நம்ம பேசுவோம், ப்ரிடாமினெட்லி you British word பேசுகிறோம். Tap tap very good, right?
Closet closet.
இப்போ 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 வார்ட்ரோபுன்னு சொல்கிறோம். இப்போ இதுவும் வந்துருச்சு, வார்ட்ரோபு நம்ம சொல்றது. இந்த வார்த்தையும் நம்ம யூஎஸ் குறைச்சலா யூஸ் பண்ணுமே தவிர வார்ட்ரோபுங்கிற இந்த வார்த்தையை வந்து சீல ஆரம்பிக்க யாராவது சொல்ல முடியுமா? வீட்டில் what closet, இதுதான் இங்க வந்து இது.
Closet closet sir.
இப்ப வார்ட்ரோபு யூஸ் பண்றது குறைஞ்சு க்ளோசெட் இன்க்ரீஸ் ஆகுது. ஏன்னா அமெரிக்கன் கம்பெனிஸே வந்து இங்க ஷாப் போடுறப்ப அவங்க அந்த வேர்டு தான் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ பட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில வேர்டு பாருங்களேன். ரயில்வே எப்படி போடுவீங்க? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வார்த்தை ரயில்வே. புவனேஸ்வரி சொல்ல முடியுமா ரயில்வே? சும்மா ட்ரை பண்ணுங்க. நம்ம கிளாஸ்ல சொல்லியிருக்கோம், ஒவ்வொரு பேட்ச்ல சொல்லிடுவோம்.
Rail rail road.
Yeah, rail road, four letters. Railway வந்து அவங்க ரயில் ரோடும்பாங்க, ரைட்? நம்ம இப்ப பாருங்க, போஸ்ட்டுங்கிறோம். போஸ்ட்டுங்கிறத அவங்க வேற தான் சொல்லுவாங்க. போஸ்ட் மேன், போஸ்ட் உமனை வந்து அவங்க வேற மாதிரி சொல்லுவாங்க. போஸ்ட் யாராவது ஐடியா இருக்கா? அதே ஃபோர் லெட்டர்ஸ் தான் வரும், ஆனால் four different letters. Postman, போஸ்ட்ங்கிற word use பண்ண மாட்டாங்க. ஏதாவது ஐடியா இருக்கா? சுமதி மேம் ஏதாவது ஐடியா இருக்கா?
வேற மெயில் அதெல்லாம் சொல்லுவாங்க.
சூப்பர். போஸ்ட் தான் மெயில், மெயில் மேன் தான் சொல்லுவாங்க அவங்க.
ஓகே.
இப்போ நீங்க இந்த போஸ்ட் மேன் போடுங்க, மெயில் மேன். ஸோ இது இருக்கு. இப்போ இது போஸ்டல் கோடு இருக்கு. நம்ம போஸ்டல் கோடு போஸ்டல் கோடு சொல்லுவோம்ல, அங்க என்ன சொல்லுவாங்க? அங்க போஸ்டல் கோடுன்னு சொல்ல மாட்டாங்க.
Postal code. ம்.
என்ன சொல்ல வாய்ப்பு இருக்கு? போஸ்டல் கோடுன்னு சொல்ல மாட்டாங்க. த்ரீ லெட்டர்ஸ் தான் அது. யாராவது யோசிச்சிருக்கீங்களான்னு பார்ப்போம். ஏன்னா இந்த மாதிரி கீவேர்ட்ஸ் எல்லாம் உள்ள டிஜிட்டல் வேர்ல்ட்ல ரொம்ப சிம்பிளா தெரிஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். யாருக்காவது தெரியுமா இந்த போஸ்டல் கோடு என்ன சொல்லுவாங்க? போஸ்டல் கோடுங்கிற வேர்டு யூஸ் பண்ண மாட்டாங்க, வேற என்ன சொல்லுவாங்க? ஓகே, சொல்லிடலாமா? யாராவது சொல்ல முடியுமா? ஏன்னா ரொம்ப இது பண்ணுங்க, த்ரீ லெட்டர்ஸ் தான். ஜிப்.
அம்மா இதுல.
Zip zip code zip.
Note பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி இது வந்து போய் யூஎஸ்ல போய் இறங்கணும்னா ஃபர்ஸ்ட் டூ வீக்ஸ் ஒண்ணுமே புரியாது. அவங்க இங்கிலீஷ் தான் பேசுறாங்களானே தெரியும். எனக்கா அப்படி ஒரு கல்ச்சுரல் ஷாக் வரும். இப்ப பாருங்க, ஜெப்ரா கிராசிங். இது வந்து ஜெப்ரா கிராசிங், ஜீப்ரான்னு அமெரிக்கன்ஸ் வந்து ஜீப்ரா, இதுல வந்து யூகே வந்து ஜெப்ரா கிராசிங். நம்ம போவோம் இல்லையா, சிட்டிலாம் போறப்ப சிக்னல் இருக்கும். அது இந்த வார்த்தை செப்ரா கிராசிங்னு சொல்லுவாங்க பிரிட்டிஷ்ல. இதுல ரொம்ப அழகா ஒரு வார்த்தை, அமெரிக்கன் ரொம்ப கியூட்டான வார்த்தையை சொல்லுவாங்க.
பெடஸ்ட்ரியனா சார்? Pedestrian crossing.
அந்த பெடஸ்ட்ரியன் கிராசிங் எல்லாம் எகெயின் அந்த ஜெப்ரா கிராசிங்ல வந்துடும். பட் அந்த
Oh okay.
ரொம்ப ரொம்ப சிம்பிளா சொல்லுவாங்க. யாராவது ஐடியா இருக்கா? சில ஆரம்பிக்கும்.
கிராசிங்கா சார்? ம்.
இல்ல யாராவது ஐடியா? சிஆர். இப்ப கிராஸ் இருக்குது, இந்த ஃபோர் லெட்டர்ஸ் are missing. யாராவது சொல்ல முடியுமா? ஜெப்ரா கிராசிங்ல கிராஸ் இருக்குது, அந்த வேர்டையே யூஸ் பண்ணுவாங்க. ஜெப்ரான்னு யூஸ் பண்ணாம கிராஸ் வாக்குன்றவாங்க. லுக் அட் that, வாக்குன்னே அந்த வேர்டு யூஸ் பண்ணுவாங்க.
Cross.
You can take care of that, right? இப்போ யாருக்காவது ஐடியா இருக்கா? பீட்ரூட், பீட்ரூட் காய்கறியை அவங்க வேற மாதிரி சொல்லுவாங்க அமெரிக்கன்ஸ். பீட்ரூட்னு சொல்ல மாட்டாங்க. ஏதாவது ஏதாவது தோணுதா? சுமதி மேம், எப்ராஜ் சார், ஏதாவது தோணுதா?
ஆமா.
ரெட் ரெட்ல சார். ஆமா, ரெட்டி.
இல்லை, பீட்டுன்னே சொல்லுவாங்க, வெறும் பீட்டுன்னு சொல்லுவாங்க.
ஓ, ரெட் பீட்.
அந்த ரூட்டை கட் பண்ணிடுவாங்க. அது ஃபர்ஸ்ட் வாட்டி கேட்குறப்ப ரொம்ப வினோதமா இருக்கு, ஏன் அப்படி பண்றாங்க, ஏன் அது மாதிரி இது பண்றாங்க. இப்போ நம்ம டார்ச்ன்னு இருக்கு, டார்ச் டார்ச் லைட்டுங்கிற வேர்டே யூஸ் பண்ண மாட்டாங்க இங்க. அந்த வேர்டு வந்து அந்த வேர்டு இருக்காது, ஆனால் அதே தான், அதே பொருள் தான், வேற எந்த மாற்றமும் இல்லை. அட்லாண்டிக் ஓஷனை கிராஸ் பண்றப்ப அந்த பேரை மாத்திடுறாங்க அதே இங்கிலீஷ்காரங்க.
ஃபிளாஷ் லைட் எதுனா சொல்லுவாங்க.
சூப்பர். ஃபிளாஷ் லைட் ஒரு சிங்கிள் வேர்டாவே போட்டுங்க, ஃபிளாஷ் லைட். ஸோ சில வேர்டு வந்து இன்னும் இன்னும் ஆச்சரியத்தை கொடுக்கும் சில வார்த்தை. இப்ப பாருங்க, நமக்கு வந்து இப்ப மோட்டார் வேணும்னு சொல்லுவாங்க யூஎஸ்ல சொல்றது அதிகமா யூஸ் பண்றாங்க. மோட்டார் வேணும் யூகேல சொல்றாங்க, யூஎஸ்ல இது பண்றது நம்ம இந்தியால யூஸ் பண்றோம். ஹாலிவுட் மூவிஸ்ல தான் கேஷுவலா இந்த வார்த்தை வரும்.
Runway.
Motor வே ரெண்டு fly
Sir uh freeway freeway.
Freeway, ஃப்ரீவேங்கிறதுக்கு பதில் என்ன இன்னொரு வார்த்தை சொல்லுவாங்க. நார்மலா ஹைவே தான், இந்த ஹைவே அதிகமா யூஸ் பண்ணுவாங்க.
Highway, okay. Yes.
Motor way, highway or your வேன்னு நிறைய அமெரிக்கன் ஹாலிவுட் மூவிஸ்ல அந்த வார்த்தை வரும். ஆனா பழசுல உள்ள அந்த மோட்டார் வேவே வச்சிருப்பாங்க.
Highway.
Look at that. இப்ப இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வேர்டு நம்ம அடிக்கடி நம்ம மூவிஸ்ல எல்லாம் பாக்குறது தான். நம்ம இங்க நம்ம அமெரிக்கனைஸ்ல இப்ப இன்டர்வல் அப்படிங்கிறோம். அமெரிக்கன்ஸ் வந்து வேற தான் யூஸ் பண்ணுவாங்க, இன்டர்வல்ங்கிற வேர்டு யூஸ் பண்ணாம. அந்த இடைவேளையப்ப படத்துலையும் உங்களுக்கு பார்க்கலாம்.
படத்துலையும் இந்த வேர்டு தான் வரும்.
Inter intermission intermission.
Hollywood. ஆமா, ரொம்ப குறைச்ச மூவில தான் இன்டர்மிஷன் இருக்கும் ஹாலிவுட்ல.
Intermission.
எனக்கு எல்லாமே ஒரு இன்டர்மிஷனே இல்லாம படத்தை, பட் இன்டர்மிஷன் தான் அமெரிக்கனைஸ்டு வேர்டு வந்து அதுல. இது ரொம்ப அடிக்கடி வர்றது கெமிஸ்ட் அப்படிங்கிறது.
Chemist.
அது டூ டிஃப்ரெண்ட் வேர்ட்ஸ்ல போடுவாங்க ஆக்சுவலா. கெமிஸ்ட், ட்ரக் ஸ்டோரும்பாங்க. நம்ம ஒன்றும் இல்லை, நம்ம அது இன்னொரு அமெரிக்கனைஸ்டு வேர்டு நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுவோம் எல்லாருமே. என்னது இந்த அமெரிக்கனைஸ்டு வேர்டு தான் நம்ம pharmacy.
ஃபார்மசியா sir?
Very nice, very nice. Pharmacy either கெமிஸ்ட்னு use பண்ணுவாங்க பிரிட்டிஷ்ல. அந்த கோரி ஏரியாஸ் வந்து கெமிஸ்ட்ங்கிறது அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க. இவங்க ட்ரக்ஸ் நிறைய இடத்துல பார்க்கலாம், ஃபார்மசின்னு நீங்க பார்க்கலாம். ஃபார்மசிங்கிறது தான் நம்ம அதிகமாக யூஸ் பண்றது. இப்படி கேரவன்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? கேரவன் இந்த மாதிரி மூவி ஷூட்ல எல்லாம் கேரவன்ல போய் உட்காந்துருவாங்க இடையில ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு. அந்த வேர்டு அங்கே இங்கே யூஸ் பண்ண மாட்டாங்க, வேற ஒரு வேர்டு தான் யூஸ் பண்ணுவாங்க. கேரவனுங்கிற வேர்டு யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த பிரிட்டிஷ்ல இருந்து நம்ம எடுத்தது தான் caravan. Any idea?
Trailer.
Trailer. Very good, very good, very good. Trailer, ட்ரெய்லருங்கிற word தான் வந்து அவங்க அங்கே யூஸ் பண்றது. இது வந்து மூணு விதமா இதை பிரிக்கலாம். இந்த பிரிட்டிஷ் அமெரிக்கன் இங்கிலீஷ் ஆக்சென்ட்டே வேற மாதிரி இருக்கும். அதை அடுத்த கிளாஸ்ல நம்ம இதை பார்ப்போம். நிறைய வேர்ட்ஸ் இருக்கு. ஆக்சென்ட், ப்ரொனவுன்சேஷன், ஸ்பெல்லிங்ல டிஃபரன்ஸ் உள்ளது நீங்க நிறைய அப்சர்வ் பண்ணிருப்பீங்க. இதுவும் கரெக்டா அதுவும் கரெக்டா, அது தெரிஞ்சு வச்சுக்கணும். அது நம்ம இதை முடிச்சுட்டு பார்ப்போம். இந்த வேர்ட்ஸே டிஃப்ரெண்ட் உள்ளது தான் இது. இந்த மூணு கேட்டகரியில ஒரு கிட்டத்தட்ட இரநூறு இரநூத்தம்பது வார்த்தை இருக்கு. நம்ம ரெகுலரா டே டு டே ஏதோ ஒரு வகையில யூஸ் பண்ணுவோம். இந்த டிஃபரன்ஸ் மட்டும் தெரியிறப்ப அவங்க எங்கேருந்து பேசுறாங்க, ஆக்சென்ட் எப்படி இருக்கு, பிரிட்டிஷ்காரங்களா அவங்க இல்லை யூகே யூஎஸ்காரங்க, இன்னும் நல்லா தெளிவாக தெரியும். லுக் அட் that. நாப்பின்னு சொல்லுவாங்க கிட்ஸுக்கு வந்து க்ளீன் பண்றது, அந்த இது பண்ணிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்றது, ரைட்? இது என்ன சொல்லுவாங்க?
Diaper diaper sir.
Diaper. Maximum modern வேர்ல்டில் டயப்பர் தான் இப்போ நிறைய அதிகமாக தெரிய ஆரம்பிச்சது. முன்னாடி இந்த நே நேப்பியை விட டயப்பருங்கிறது அதிகமாக தெரிய ஆரம்பிக்குது. அட்வர்டைஸ்மெண்ட்லேருந்து எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம், ரைட்? இப்போ நம்ம டேப்லெட்னு சொல்கிறோம், ரொம்ப கிளாசிக்கான. இப்பெல்லாம் இந்த வார்த்தையை நம்ம சொல்ல ஆரம்பிச்சோம். பட் யாராவது Four letter.
Pill.
Medicine.
Pill.
இல்லை, டேப்லெட். இன்னும் இன்னொரு இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
Pill.
Four letters. நான் பியில் ஆரம்பிக்கிறேன். Four letters.
Sir, pill.
Very good, very good, very good.
Pill.
பாருங்க, மேட்ரிக்ஸ் மாதிரி படத்துலலாம் கேட்பாங்க, ரெட் ரெட் பில்லா கிரீன் பில்லா ரொம்ப இதாக கேட்பாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பில்லுங்கிற வேர்டு ரொம்ப கேஷுவலாக யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நம்மளும் யூஸ் பண்ண ஹாலிவுட் மூவிஸ் எல்லாம் நம்ம பார்க்குறோம், நம்மளும் நிறைய யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோங்கிறது தான் உண்மை. இப்போ பேரிஸ்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, பேரிஸ்டர். இப்போ காந்தியடிகள் வந்து ஒரு பேரிஸ்டர் பட்டம் பெற்றவர், ரைட்? பேரிஸ்டர், பேரிஸ்டருங்கிறது யாரு? அங்கே பேரிஸ்டருங்கிற வேர்டு யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் இங்கே வந்து அவர் யூகேல போய் இங்கே பேரிஸ்டர் ஒரு பட்டமே படித்தவர் நம்ம காந்தியடிகள்.
Lawyer lawyer sir.
Lawyer, very good. இப்போ லாயருங்கிறது ஒரு ஒரு ஸ்பெசிஃபிக்கான வேர்டு, ரைட்? லாயர் நிறைய வேர்டு இதுல சொல்லலாம். இந்த இடத்துல அட்டர்னி அப்படிங்கிறது ஒரு வேர்டு ரொம்ப ஃபார்மலாக யூஸ் பண்ணுவாங்க.
Attorney attorney.
இப்போ நீங்கள் சாலிசிட்டர் அப்படின்னு சாலிசிட்டர் வழக்குரைஞருக்கு சொல்லலாம். இந்த அமெரிக்கனைஸ்டு வெர்ஷன் நம்ம நிறைய யூஸ் பண்ணுறோம். இந்த இடத்துல லாயர் அப்படிங்கிறது அட்டர்னி, பேரிஸ்டர், சாலிசிட்டர் கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணுவோம். நம்ம அட்டர்னி, லாயர் வந்து இப்போ நிறைய யூஸ் பண்ணுறோம். இந்த ஓப்பன் ப பழசுல பழைய ஜென்ரேஷனில் இந்த பேரிஸ்டருங்கிற வேர்டு வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இப்போ it's not right. ரொம்ப கிளாசிக்கான வேர்டு, எல்லாருக்கும் தெரிஞ்ச வேர்டாக தான் இருக்கும். கியூ அப்படிங்கிற வேர்டு அமெரிக்கனைஸ்டு அவங்க யூஸ் பண்ண மாட்டாங்க. கியூங்கிற வேர்டு என்ன யூஸ் பண்ணுவாங்க Americans? Any idea
Line line சொல்லுவாங்க சார்.
சொல்லுங்க.
Line.
Line, very good, very good. இப்போ இந்த மாதிரி ஒரு சிம்பிளான வேர்டு ஏன் சேஞ்ச் பண்றாங்க? இப்போ இன்னொரு நம்ம இப்போ செக் இப்படி செக்குங்கிறத அவங்க யூஸ் பண்ண மாட்டாங்க. வேற என்ன யூஸ் பண்ணாங்க? இப்படி ஒரு வேர்டு அவங்க யூஸ் பண்ண மாட்டாங்க. சிஹெச்இ சிஹெச்இ கியூஇ பண்ண மாட்டாங்க. இது பாருங்க, கியூஇ அது என்னமோ அவங்களுக்கு அது ஒத்து வரல. அது எனி ஐடியா? இந்த வார்த்தையே யூஸ் பண்ணுவாங்க. You see that? இந்த
ஸ்பெல்லிங் மட்டும் மாத்துவாங்களாங்க சார்?
சிஹெச்இ சிகே இப்படிதான் யூஸ் பண்ணுவாங்க.
ஓ!
இன்னும் நீங்க பார்க்கலாம், நம்ம கரண்ட் அக்கௌண்ட்னு சொல்றோம்ல, கரண்ட் அக்கௌண்ட், அவங்க கரண்ட் அக்கௌண்ட்டுங்கிற வேர்டு யூஸ் பண்ண மாட்டாங்க. நம்ம பேங்க்ல போனோடனே ஒரு கரண்ட் அக்கௌண்ட்டு வந்து ஆப்ரேட்டிவ் அக்கௌண்ட்டு யூஸ் பண்ணுவாங்க. என்ன ஏதாவது ஐடியா இருக்கா? என்ன வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க? ஏதாவது கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். கரண்ட் அக்கௌண்ட்,
சார் அது செக்கு செக்கிங் அக்கவுண்ட் எதுனா சொல்லுவாங்க.
ஆமா, இந்த செக்குக்கு செக்கு தான், ஒன்றும் செக்கிங் அக்கௌண்ட்.
கரண்ட் அக்கௌண்ட்னு சொல்ல மாட்டாங்க, செக்கிங் அக்கௌண்ட்னு சொல்லுவாங்க. இன்னும் சில விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப விந்தையா இருக்க விஷயம். இந்த ஒரு வாரத்துல டயர் டயர் இருக்குல்ல, இந்த டயரை இப்படி ஸ்பெல் பண்ணவே மாட்டாங்க அமெரிக்கன்ஸ்.
டிஐஆர்இ யூஸ் பண்ணுவோம்.
இப்ப டிஐஆர்இ டிஐஆர்இ பண்றப்ப என்னன்னா ரெண்டு மீனிங் வந்துருது. அலுப்பாயிருது, டயர்ட் ஆயிடுச்சு, ரொம்ப அலுப்பாயிடுச்சு, சோம்பல் ஆயிடுச்சு, ரொம்ப இதா இருக்கிறதுக்கும் டயர் தான். ஆஹ் இது அமெரிக்கால ரெண்டுத்துக்கும் ஒரே வார்த்தை தான். இந்த டயர் வந்து பிரிட்டிஷ்ல இதை தெளிவா வச்சிருக்காங்க. இங்க டயர்னு வச்சுட்டு பிரிட்டிஷ்ல டிஒய்ஆர்இ போடுறாங்க. Look at that. So எவ்வளோ பெரிய வித்தியாசம் பாருங்க இந்த இடத்துல. டிஒய்ஆர்இயும் போடலாம், டிஐஆர்இ எந்த இடத்துல போறீங்கிறத பொறுத்து இருக்குது என்ன வார்த்தைன்னு. You you just have to note it down, right? இப்போ இந்த ஷாப்புன்னு யூஸ் பண்ணாம அதிகபட்சமா வேற ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க அமெரிக்கால. இனி ஸ்டோருங்கிறது அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க.
ஸ்டோரா சார்? ஸ்டோர்.
இப்போ நம்ம ரெண்டுமே ரெண்டு கல்ச்சரும் நம்ம உள்ள வந்துட்டதுனால நம்ம ஷாப்பும் யூஸ் பண்றோம், ஸ்டோரும் யூஸ் பண்றோம். அவங்க ரொம்ப தெளிவா அதுல வந்து ரொம்ப தெளிவா இருக்காங்க. இப்ப நம்ம இப்போ மொபைல்னு சொல்றாங்க பிரிட்டிஷ்ல சொல்றது ரொம்ப கேஷுவலா எல்லா டெக்னாலஜியும் யூஎஸ்ல இருந்து வர ஆரம்பிச்சிருச்சு. செல்போன்.
சரி.
சரி.
அப்ப இந்தியால மொபைலுங்கிறத விட செல்போனுங்கிறத நம்ம அதிகம் யூஸ் பண்றோம். ஏன்னா எல்லாமே அமெரிக்கன் ப்ராடக்ட்ஸா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் நம்ம. ஸோ இப்போ வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்ல போய் சாப்பிட்றீங்க, சாப்பிட்டதுக்கு அப்புறம் இந்தியாவில் என்ன கேட்போம்? பில்லு கொடுங்கன்னு கேட்போம், ரைட்? இந்தியாவில் அங்கே பில்லு கொடுங்கன்னு கேட்க முடியாது. பில்லுன்னாக்கா அவங்களுக்கு வேற அர்த்தமா இருக்கும். என்ன கேட்பாங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம்?
Tickets.
இன்னொரு சொல்லுங்க, பில்லு கொடுங்கன்னு கேட்கக்கூடாது. அது ஒரு குழப்பமான விஷயம் தான் யூஎஸ்ல. நல்லா பாத்துக்கங்க. செக் கொடுங்கன்னு கேட்கணும். Can I get the check? So இந்த இந்த நல்லா பாருங்க, பில்லுக்கும் செக்கு தான் யூஸ் பண்றாங்க. எப்படி குழப்புறாங்க பாருங்க. செக்குக்கும் செக்கு தான் யூஸ் பண்றாங்க. ஸோ அமெரிக்கால ஒரு நீங்க ஹோட்டல் ஒரு ரெஸ்டாரண்ட்ல போய் சாப்பிட்றீங்க, முடிச்சுட்டு செக் அப்படின்னு கேட்பாங்க. Can I get the செக்னா எனக்கு பில்லு கொடுக்க முடியுமான்னு கேட்குறாங்க. இந்த செக்குக்கும் இதுதான் இதுதான் நோட் பண்ணிக்கிங்க. You can see that, you can see the huge difference. ரொம்ப சிம்பிளா இருக்காங்க, அந்த ஆப்போசிட் வேர்டையே யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இப்போ நம்ம ஃபுட்பால் சொல்றோம், அவங்க என்ன யூஸ் பண்ணுவாங்க, என்ன சொல்லுவாங்க? அவங்க ஃபுட்பால்ல ஃபுட்பால்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க ரக்பின்னு ஒன்று இருக்குது. இப்போ பாருங்க, ரக்பின்னு இருக்கு. ரக்பி தான் அமெரிக்கன் ஃபுட்பால். அதை அவங்க வந்து அதை தான் ஃபுட்பால்பாங்க. இந்த ஃபுட்பால் என்னவா இருக்கலாம், என்ன?